ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்படி ப்ரமோவில் நம்மளை லாக் பண்ணுறாங்கல்ல, கண்டிப்பாக மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது எமோஷ்னலும் இரக்க குணமும் நிறைஞ்சது தான். கரெக்டாக எப்பயுமே கோபதாபத்தோடு இருக்க முடியாது. அடுத்து ஒரு வாழ் வாழ்க்கையோட வாழ்க்கை மூவ் ஆகணும் அப்படின்னா சில விஷயங்கள் விட்டு கொடுத்து தான் போயாகணும். அப்படி ஒரு காட்சிகள் தான். முத்துமலர் வந்து காஃபி போடும்போது திருட்டுத்தனமாக காஃபி போட்டு குடிக்கிறியான்னு சாரதம்மா கேட்க, தனியாக இருந்தால் பிச்சை கூட எடுத்திருப்பேன், ரெண்டு குழந்தைங்க இருக்குல்லன்ட்டு. நிறையா பெண்களுடைய வாழ்க்கையில் குழந்தைகளுக்காக அப்படின்னு அந்த குழந்தை பிறந்த தருணத்திலிருந்தே நம்ம மாறிடுவோம். நானுமே அந்த ஒரு ஃபீல் இருக்குது. என்னவா இருந்தாலும் பிரணவுக்காக அப்படின்னு நிறைய கோவங்களை வந்து நான் சாக்ரிஃபைஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி இப்போலாம் கோவமே படுறது இல்லாத அளவுக்கு வந்துட்டு இருக்கேன். அது மாதிரி முன்னெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வரும். இப்போலாம் அந்த பொறுமை அதிகமாகுது. ஏன்னா நம்ம ஒரு அம்மா அந்த ஸ்தானங்கும் போது நம்ம பொறுமையாக கையாளணும்னா நம்மளை பார்த்து பிரணவ் வந்து ரியாக்ட் பண்ணுவான் அப்படிங்கிறனால அந்த கோவத்தை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லை, அதே சமயம் கங்கா நடந்து வரும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆவாங்க. பார்த்துமா அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்துடைய பார்வை போன தடவை பாருங்கள், கங்கா காவேரி ரெண்டு பேருமே சிந்துவை பார்த்து கொஞ்சம் பரிதாபப்படுற மாதிரி எப்படியோ நம்மளே அந்த லைனுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அடுத்த நகர்வுன்னு இருக்குது. ஆனால் சொத்தெல்லாம் என் பேரில் தான் இருக்குது, ரிஜிஸ்டர் வந்து நான் தான் பண்ணி வச்சுருக்கேன், ரிஜிஸ்டர் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரியான ட்ராக் நகர்வுகளுக்கு அப்பமும் அப்புறமும் இவங்க முத்து மலர் அவங்க வந்து கொஞ்சம் இறங்கி தான் போகிறாங்க. பொதுவாகவே அவங்க காட்சிகளில் ஃபுல்லாக கொஞ்சம் பணிஞ்சு தான் போகிறாங்க, ரொம்ப எகிரி பேசலை. இந்த கிருஷ்ணா தான் கொஞ்சம் எகிரி பேசுகிறாரு, அவர் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கார், இல்லைன்னா பணம் கிடைக்காதுன்ட்டு. எனிவேஸ், பிக்கா இல்லாத ஒரு Promo பத்து மணிக்கு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் டென்ஷன் தான் இருப்போம். பொறுமையாக உங்களுடைய டெக்னிக் புரிஞ்சுக்கிட்டோம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.